அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குழந்தைகள் நல மருத்துவர் ஜெயக்குமார். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னா, கை கால் வாய் அம்மை பத்தி பேச போறோம். கை கால் வாய் அம்மைனோட எல்லாம் அம்மை நினைச்சு பயந்துக்க கூடாது. ஏன்னா இந்த காலத்துல வந்து அம்மைக்கே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கண்டுபிடிச்சிட்டோம். கை கால் வாய் அம்மையை வந்து நம்ம ஈஸியா சிக்கன் பாக்ஸ்ல இருந்து வேறுபடுத்திடலாம். ஏன்னா சிக்கன் பாக்ஸ் வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப அதிகமான ஜுரத்தோட வரும். அது மெ மெயினா வந்து நெஞ்சு பகுதியிலையும் முகத்திலையும் தான் வரும். இந்த கை கால் வாய் அம்மைங்கிறது அதுல பேர்லயே இருக்கிற மாதிரி கைப்பாதம், கால் பாதம், வாயில வந்து உதடு சுத்தி, உள்பக்க வாயில, தொண்டையில வந்து வரும், டான்சில் இருக்கிற ஏரியால வரும். ஸோ இதுல வந்து என்னென்ன தொந்தரவுகள் குழந்தைகளுக்கு இருக்கும்னா, கைப்பாதம் கால் பாதத்துல இருக்கிறதுனால அரிப்புகள் இருக்கும். தொண்டையில இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து பால் எடுத்துக்க சிரமப்படுவாங்க, எச்சு முழுங்க மாட்டாங்க, கொஞ்சம் எச்சில் ஊற்றுவாங்க. ஸோ பசியும் கம்மியாக இருக்கும். அப்புறம் தோள்களில் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு அரிப்பு இருக்கும். சில குழந்தைங்களுக்கு ஃபீவர் இருக்கும். ஸோ இதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுப்பாங்க. ஃபீவருக்கு சாதாரண பேரஸ்டமால், அரிப்பு இருந்துச்சுன்னா அரிப்புக்குரிய ம மருந்து கொடுப்பாங்க. வாயில இருந்துச்சுன்னா அதில் மருத்து போகிறதுக்கு ஒரு ஜெல்லு கொடுப்பாங்க. தோலில் வந்து ரொம்ப அரிப்பு இருந்துச்சுன்னா ஒரு லோஷன் கொடுக்கறது லோஷன் கொடுத்துப்பாங்க. அது தடவிட்டால் சரியாயிடும். இந்த குழந்தைகளை கண்டிப்பாக வந்து அருகில் உள்ள மருத்துவர்கிட்ட காமிச்சு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இதுக்கு முக்கியமாக நீங்கள் பண்ணக்கூடாது என்ன அப்படின்னா, இந்த கிராமத்தில் எழுதுகிற மாதிரி மண்ணை வச்சு எழுதுறது, அச்சு வச்சு எழுதுறது, அந்த மாதிரி பழக்கத்தை உண்டு பண்ணாதீங்க. ஏன்னா இது ஒரு வைரஸ் தொற்று, காக்சாகி என்ட்ரோ வைரஸ்ங்கிற ஒரு வைரஸ் தொற்று. நீங்கள் மண்ணு வச்சு எழுத போய் அதில் இருக்க அந்த பேக் மண்ணில் இருக்க பாக்டீரியா வந்து உங்கள் குழந்தைகள் உடம்ப தாக்குச்சுன்னா அது இன்னும் அதிகமான தொந்தரவுகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் சில பேர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இதை பண்ண வேண்டாம். ஸோ நம்ம இதை வந்து சிக்கன் பாக்ஸ்லேருந்து வேறுபடுத்திக்கலாம், சரிங்களா? இப்போ ஈவன் சிக்கன் பாக்ஸுக்குமே நம்மளாம் இப்போ ட்ரீட்மெண்ட் கண்டுபிடிச்சிட்டோம். அதனால சிக்கன் பாக்ஸாக இருந்தாலுமே அருகில் உள்ள மருத்துவர்களிடம் ஆரம்ப சுகாதாரத்திலும் காமிச்சு குழந்தைகளுக்கு வந்து வைத்தியம் பண்ணிக்கோங்க. இது இன்னொரு குழந்தை, ஒரு குழந்தைகிட்ட இருந்து இன்னொரு குழந்தைகளுக்கு வந்து ஈஸியாக வந்து பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால பரவும்னா, ஒரு குழந்தை இன்னொரு குழந்தை தொடும் பொழுதோ, இல்லை எச்சில் வழியாகவோ, இல்லை இருமும் போது தும்மும் போதோ இந்த குழந்தைகிட்ட இருந்து அந்த குழந்தைக்கு பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தைகளை கொஞ்சம் தனிமைப்படுத்தி வச்சுக்கோங்க. இது இருக்கும்போது குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருக்கிறதும் மற்ற கூட்டமாக இருக்கிறதுக்கு கூட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் நல்லது. இதுக்கு வந்து பத்தியெல்லாம் எதுவும் கிடையாது. நார்மலாக குழந்தைகளை வச்சுக்கலாம். ஆகாரம் வந்து கொடுக்கறது வந்து ஜில்லுன்னு கொடுக்க வேண்டாம், ரொம்ப சூடாகவும் கொடுக்கணும். வெது வெதுப்பான ஆகாரம் கொடுங்க. அப்போ போது சமைச்சு கொடுக்க பழக்கப்படுத்துங்க. கொஞ்சம் தொண்டையில முழுங்கிறதுக்கு சிரமப்படுவாங்க, சரிங்களா? இந்த கை கால் வாய் அம்மையை வந்து இங்கிலீஷ்ல வந்து ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ், அப்படி இல்லைன்னா ஹெச்எஃப்எம்டி அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. இதுல போதுமான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குழந்தைகள் நல மருத்துவர் ஜெயக்குமார்.